Hello friends, வணக்கம். Welcome back to Jasvika Media. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சேடான நியூஸ் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து பூனா வந்து ஃபீவரிஷாக இருக்குன்னு மட்டும் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நான் இப்போ ஆஃபீஸ் விட்டு வந்து பார்க்க போகும்போது அவங்களுக்கு பயங்கர என்ன சொல்கிறது, டெம்பரேச்சர்லாம் ரொம்ப ஹையாக இருந்தது. நான் ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லி கூப்பிட்டேன். பட் ஆனால் அவங்க வரவே இல்லை. ஸோ நான் அப்போ என்ன பண்ணேன்னா, ஆவி பிடிக்கிற மாத்திரை வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு கொடுத்து ஹாட் வாட்டர் வச்சு கொடுத்துருக்கேன். ஸோ அவங்க ஆவி பிடிக்கிறாங்க. இப்போ பாருங்கள், நீங்களே பாருங்களேன். புனேசு,
மாமா, இது வாசமே வரல, அதெல்லாம் வச்சு கிண்டி விட போறேன்.
வாசம் வெளில வருது புனேசு. உனக்கு வந்து இது வெளில தெரியல, எனக்கு தெரியுது வாசம்.
சூடு, ஐயோ சூடு தாங்க முடியல மாமா.
சூடு அப்பதான் இதாகும், ஸ்வெட் ஆகும். ஸ்வெட் ஆனால் தான் எல்லாமே இதாகும். உனக்கு தலைவலியிலே எதாக இருந்தாலும் காய்ச்சல் வீட்டில் குறைஞ்சிரும் உனக்கு.
அந்த மாத்திரையோட ஸ்மெல் தான் உள்ள போகணும் இல்லை, ஜென்ரலா அந்த சூடு ஆவி உள்ள போனாலே போதும்ல.
ஆஹா, மாத்திரையோட ஸ்மெல்லு இல்லை, அந்த இதெல்லாம் இருக்கும்.
அது மாத்திரை ஸ்மெல்லே வரலையே, மாத்திரை கிண்டி விட்டு போறோம்.
எடுத்துக்கா, எடுத்தனா அந்த இது எஃபெக்ட் போயிடுமே.
அது கொஞ்ச நேரம் வச்சு கிண்டி விடு, ஏதாவது வச்சு கிண்டி விடு மாமா கொஞ்ச நேரம்.
இரு, எடுத்துட்டு வரேன் கிண்டுறதுக்கு ஏதாவது. ஆவியெல்லாம் வெளில போகுது பாரு.
அந்த மாத்திரை கிட்ட அப்படி கிண்டு, அப்படி கிண்டு, போதும் போதும் போதும்.
ம்
இப்பதான் உள்ள போகுது.
இப்போ கிட்ட கூட இரு இரு, அம்மா ஆவி பிடிச்சி வரட்டும்.
இவன் வேற படாத பாடு பண்றாடா.
வாசம் அப்படி எடுத்து போயிருப்ப. இரு இரு, அம்மா அம்மா இது ஆவி பிடிக்கிட்டு இரு. அம்மா இப்போ நல்லாயிரும், உன்னை போட்டு அடிச்சிருவா பேசாம இரு.
ஐயோ,
ம்
என்னால முடியல மாமா. அப்படியே வந்து சூடு காற்று மட்டும் தான் போதே, இந்த மருந்தோட காற்று வந்து போகவே மாட்டேது. நீத்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிறையா இருக்கு போல. மாமாவை சொல்லி அம்மா நீ வந்து பண்ணுவாமா.
ஆ, நான் பண்ணிக்கிறேன்.
செம்ம வந்து ஃபீவருங்க. இந்த அளவுக்கு ஃபீவர் இருந்தா லைட் ஃபீவரிஷாக இருந்துச்சு, பட் அது இந்த அளவுக்கு வராது. டோலோ போட்டு சரியாகி நினைச்சேன். இங்க பாருங்க, அவர் உட்காந்துருக்காரு, அவர் மேலே தொத்திக்கிட்டு நிறைய கீழே பேசாம. இங்க பாருங்க, மாமா வந்து பிடிச்சிட்டு இருக்காரு. இவன் எப்படி சொன்னா உஷு சொல்றா, உஷா சுருட்டா. வா, சளியெல்லாம் வருதா சாமி.
இன்னும் தொட ஒன்று ஒன்று
ஆமா, அப்போக்கப்பே இருந்தானே ஃபுல்லாக வராது,
மேலே மேலே இருக்கிற திரும்ப உள்ளே போயிட்டு திரும்ப கீழே தான் வரும்.
இந்த ஃபீவர் தான் அதிகமாகும். ன்றா ஓப்பன் பண்ணுறியா டேடிக்கு? ஆ ஆமா போதும், ரொம்ப நேரம் அப்படியே சீன் போட்டு தாக்க முடியாதா? ஓ வேற லெவல்ரா. கிளாப் பண்ணுறா போடுறா. நல்ல வேர்த்து ஒளி இருக்குடா.
எப்படி ஆவி பிடிக்கணும், இப்படி பிடிக்கணும்.
ரொம்ப நேரம் தாக்கு பிடிச்சிருக்கடா, என்னால் முடியலடா சாமி.
எப்படி கண்ணா தொடச்சு வர்றா பாரு.
ஐயோடி அப்பா,
எப்படி இருக்கணும்?
ஏய் அவ்வளோ துண்டு கொடு, துண்டு கொடு, அதை உடச்சு விடுவா. ஏதாவது துணி இருந்தா.
இன்னும் இரு, அப்பா சாப்பாடு போட்டு தரியா? கண்ணுக்குட்டி இது சாப்பாடு போட்டு தரேன். நவரு கண்ணு, நவரு. காலு சுமிக்கலாமா? காலு சுமிக்கலாமா? அடி வாங்குவ. ஆ, அம்மாவுக்கு சாப்பாடு போடல. உனக்கா? இரு, அம்மாவுக்கு போட்டு தான் உனக்கு.
மாமா இன்னைக்கு இன்ன வரைக்கும் வைக்காம ஃபர்ஸ்ட் டைம் வச்சிருக்கேன்.
என்னது?
பரங்கிக்காய் காரக்குழம்பு.
பரங்கிக்காய் காரக்குழம்பா?
நீங்களே யாரும் கேட்டுக்க மாட்டீங்க. நான் சொன்னேன் இல்லைங்க, ஊர்ல நேட்டிவ்லேருந்து பரங்கிக்காய் கொண்டு வந்தேன்னு.
ஆமாம், பரங்கிக்காய் காரக்குழம்பு வச்சுட்டியா இன்னைக்கு?
ஆமாம், பரங்கிக்காய் காரக்குழம்பு, காரக்குழம்பு பரங்கிக்காயில பரட்டுறது.
பரங்கிக்காயில எப்படி தான் காரக்குழம்பு வைக்கிறாங்க? எல்லாம் இந்த ஸ்வீட் மாதிரி தான் வைப்பாங்க.
ஸ்வீட்டாக இருக்காது இது, புளிப்பு காரம் எல்லாம் கலந்துருக்கும்.
வாய் கசப்புக்கு எப்படி இருக்கு பாரு. வாய் கசக்கும்ல காய்ச்சல் இருந்தா.
ரொம்ப
மாத்திரை வாங்கிட்டு ரொம்ப. நீ என்ன பார்க்குற?
டாக்டர் சோறு வேணுமா எனக்கு?
உனக்கு சாப்பாடு வேணுமா? இரு, உனக்கு போட்டு தரேன்.
டாக்டரா இல்லடா, அப்பா வந்து அம்மாவுக்கு மட்டும் போடும்போது அவளுக்கு மட்டும் போடுறேன்.
போதுமா?
அவளுக்கு பரங்கிக்காவாக எடுத்து போடு.
ம், போட முடியாதுவா?
வெறும் பரங்கிக்காய் மட்டும் போடு. அப்படி வச்சு அது கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்குமா, பண்ணி சாப்பிடுவா.
இந்தா. ம், பண்ணி சாப்பிடு.
ஆ, பழஞ்சி கொடுத்துரு அவளுக்கு.
பண்ணி கொடுத்துருவா? ஆ
ஆ அப்படின்றாங்க அவரு.
ஆ, என்ன வேணும்? ஸ்பூனா?
கூடு
ஸ்பூன் வேணாம், நீ கையில் சாப்பிடு. புனேசு, புனேசு எந்திரி. இந்தா மாத்திரை போடு.
தண்ணி ஒரு சூடு.
இந்தா. முடியாது இருக்கட்டும்.
படுக்க வை.
படு, பொறுமையாக படு. அப்படி ஓகே. தூங்கு. ஆ
மாமா அந்த குழம்புலாம் கொஞ்சம் சூடு பண்ணி மட்டும் வச்சிரு மாமா.
ஆ சரி, நான் சூடு பண்ணி வச்சுக்கிறேன் எல்லாம்.
ம்
நீ படுத்து தூங்கு. லைட் ஆஃப் பண்ணிடவா?
ஆஃப் பண்ணிடு, ஃபேன் போடாத.
ம் சரி.